Hello friends, back to Bhavani lifestyle. வாங்க சாப்பிட்லாம். இன்றைக்கி நம்ம வீட்டில் எல்லாம் மண் பாத்திர சமையல். இது பாக்கர் ஊற்று ஊற்றுன்னு. இது வந்து கட்டி தால், பாசி பருப்பு போட்டு கட்டி தால், தால் பிக்கா தால். பிக்கா தால்லாம் நிறைய காரம் போட மாட்டாங்க. வெறும் பச்சை மிளகா ரெண்டு மூணு போட்டு, தக்காளி வெங்காயம் போட்டு கடைஞ்ச தால். ரெண்டாவது கோவக்காய், கோவக்காய் ஃப்ரை. அதில் ஒன்றும் போடக்கூடாது, வெறும் கோவக்காய் வெட்டி பச்சை மிளகா வெங்காயம் ஒன்றுமே கிடையாது. நல்லா வதங்கி வந்த பிறக்க மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் போட்டு நல்லா ரோஸ்ட் ஆன பின்ன கொஞ்சோண்டு வேர்க்கடலை வறுத்து பொடிச்சு போட்டுடணும். கோவக்காய் ஃப்ரை. அடுத்து மிர்ச்சி லசுன் டேச்சா. மிர்ச்சி லசுன் டேச்சானா காரம் இல்லாத மிளகா. எந்த அளவு நம்ம பூண்டு, சாரி, பச்சை மிளகா எடுக்கமோ அதில் பாதி பூண்டு எடுக்கணும். நல்லா இடிச்சிக்கணும். இடிச்சிட்டு பின்ன தாளிச்சிடணும். இறக்கும் போது கொஞ்சோண்டு ஒரு லெமனை புழிஞ்சு ஊற்றிடணும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். உடம்பு ஒரு வாய்க்கு ஒன்றும் சரியில்லைன்னு சொன்னாலும் இது கொஞ்சம் செஞ்சாச்சு. சோறு வடிக்கிறதுக்கு எனக்கு வந்து மண் பாத்திரம் கிடைக்கான ஒரு பொருளை காட்ட மறந்துட்டேன். தயிர். தயிரும் தாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டும் குழச்சி அடித்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு பிடிக்குமா சொல்லுங்கள். இப்போ நம்ம சாப்பிட்லாம். கொஞ்சமாக சோறு, நிறையா தால். எனக்கு தயிரும் தாலும் மிக்ஸ் பண்ணி சாப்பிட ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்குமா சொல்லுங்கள். 5 கரண்டி தால் ஊற்றியாச்சு. கொஞ்சமாக கோவக்காய் ஃப்ரை. இந்த டிக்கா தாலுக்கும் இந்த மிர்ச்சி டேஸ்ட்டும் வேறு லெவலாக இருக்கும். இது நல்லா காரமாக புளிப்பாக லெமன்லாம் ஊற்றிருக்கோம் பார்த்தீங்களா? இது வந்து உப்பு சப்பு இல்லாமல் இருக்கும். இந்த ஃப்ரை நல்லா முறு முறுன்னு முறுமுறுன்னு இருக்காது. இப்போ வந்து இது வதங்கி போச்சு. இந்த டேச்சா, இன்னும் கொஞ்சமாக தயிர், ஒரே ஒரு அப்பளம். வாங்க சாப்பிடலாம். சாப்பிடலாம். தயிர் தால் எல்லாம் மொத்தமாக ஊற்றி இப்படி கலக்கிக்கணும். நல்லா பிசைஞ்சிக்கணும். ரெண்டுமே நல்லா தயிரும் பிக்கா தாலும் மிக்ஸ் பண்ணியாச்சு. சரிங்களா? வாங்க சாப்பிடலாம். பின்ன ஒரு வாய் சோறு. இதுக்கு வந்து அவ்வளோ காரம் உப்பு ஒன்றுமே போடல பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் டேச்சா. இங்கே பாருங்க, டேச்சா அப்படி எடுத்து நாக்கை நீட்டி நல்லா உப்பாக புளிப்பாக காரமாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் பின்ன ஒரு வாய் சோறு. அந்த சோறை பாதி முழுங்கிட்டு பின்ன ஒரு ஃப்ரை, கோவக்காய் ஃப்ரை. அதை நல்லா செவச்சி அரைச்சிட்டு பின்ன ஒரு வாய் சோறு. அந்த சோறை கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு இந்த அப்பளம். இப்படி சாப்பிட்டா மனசும் நிறையும், வயிறும் நிறையும். சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். டாடா, பை பாய் பாய் சொல்கிறதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டில் இன்னைக்கு என்ன சாப்பாடு சொல்லுங்கள்.